ओष्टोत्रिः परिमृज्य संहितय प्राणायामत्रयं कृत्वा पुष्पाक्षतान् गृहीत्वा ओङ्कारलयं देवं गजवक्त्रं महोदरं प्रदण्डितमकं वन्दे सर्वविघ्नोपशान्तये। ममोपात्त समस्तदुरितक्षिगद्वारा श्रीं लक्ष्मीनारायणप्रीतिहरम् अनुष्ठीतमिदम् अस्मिन् देवालयस्य चाट्टबन्धनसमर्पण पञ्चाग्निसहित महाकुम्भाभिषेकमङ्गलवैभवाङ्गे कर्मारम्भात् सायन्तनीय विशेष महागणपति आराधनापूर्वकं गुरुगुसङ्कल्पमकं करिष्यामः इति सङ्कल्प्य अभोगस्पृश्य कलशं गङ्गाजलैरभ्यर्च्य स्पृष्ट्वा जपेत्। गङ्गे च यमुने चैव गोदावरि सरस्वती नर्मदा सन्तु कावेरी तीर्थेऽस्मिन् सन्निधिं कुरु इति अभिमन्त्र्य कलशोदकेन सर्व विसागराय विद्महे कलानाथाय धीमहि तन्नः चन्द्र प्रचोदयात्।
स्वाहा। ஓம் சம் சந்திராய ஸ்வாஹா. ஓம் சம் சந்திராய ஸ்வாஹா. ஓம் சம் சந்திராய ஸ்வாஹா.
அதிசங்கதுஷாராபம் ஸ்ரீனோர்ணாணவசம்பவம் நமாமி சனம் சோபம் சம்பூர்மகுடபூஷணம்.
ஓம் சம் சந்திராய ஸ்வாஹா.
அப்சுமே சோம அப்ரவீதம் விஸ்வானி வேஷஜா அக்னிஞ்ச விஸ்வம் பூமாவச்ச விஸ்வவேஷஜீ. गौरी विमाय सलिलानि तक्षत्येकपति त्रिपति सा चतुष्पति अट्टापति नवपति बभूभुगि सहस्राक्षरा परमे व्योमन्। अधिदेवता जय स्वाहा। आरोग्यं मङ्गलं देहि मे शिवे। पद्मासना पद्मकरा पद्ममाला विभूषिता क्षीरसागर सम्भूतां हेमवर्ण समप्रभानेककोटि प्रार्थना कुसुमाञ्जलिं समर्पयामि। ततः सामान्यार्घ्यं परिकल्प्य तज्जलेन विघ्नेश्वरबिम्बवस्त्राय नमः सम्प्रोक्ष्य कवचेन वगुण्ड्य आचारसप्तके नमः। अनन्तज्ञानवैरागेश्वरपङ्कजे ॐ ग्लां ग्लौं गङ्गणपत्यासनाय नमः। गणपतिमूर्तये नमः। कुकुटडबलवर्णं पूर्णलग्ने प्रसन्नं मदगजमुखमीप्यं चञ्चलकर्णयुग्मम् अभयवरदहस्तं वासुकी यज्ञशोद्धं मम हृदय।
श्रीगणेशं नमामि इति ध्यात्वा विद्यादेहाय नमः। नेत्रेभ्यो नमः। गणानात्वा गणपतिगणे आवाहनाय सर्वोपचाराणि समर्पयामि। सर्वोपचारार्थमक्षतां समर्पयामि। सोमो वा एतस्य राज्यमादत्ते यो राजा सम्राज्यो वा सोमे गतिगति देवसवमेतानि भवेगुंषि भवन्ति। मानस विघ्नेशमणिरं
आयतनवान् भवति।
இடங்களிலும் ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் என்று சொல்லிக் கொள்வார்கள். தர்ப்பை அணிகின்ற பொழுது இடது கையிலே அணியக்கூடாது, வலது கையிலே தான் அணிய வேண்டும். ஒரு காப்பு கட்டுகின்ற பொழுது, ரட்சாபந்தனம் என்கின்ற காப்பு கட்டுகின்ற பொழுது வலது கையிலே ஆண்களுக்கும் இடது கையிலே பெண்களுக்கும் காப்பு கட்டிக் கொள்வார்கள். இதனுடைய தாற்பயமே இது விஞ்ஞான ரீதியாகவும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பொதுவாக இந்த வைத்தியத்துறையிலே உள்ளவர்களுக்கு இது தெரியும். ஒரு நோயாளி ஒரு வைத்தியத்திலே சென்று தன்னுடைய உடம்பிலே இருக்கின்ற நோயை பரிசோதிப்பதற்கு செல்லுகின்ற பொழுது அந்த வைத்தியரானவர் ஆண்களாயிருந்தால் முதலிலே வலது கை நாடியைத்தான் பிடித்து பார்க்க வேண்டும், பிடித்து பார்ப்பார். பெண்களாயிருந்தால் இடது கை நாடியை பிடித்து பார்க்க வேண்டும். அது இரத்த சம்பந்தமான இரத்தோட்டத்தோடு கூடியது. ஆண்களுக்கு வலது இந்த ஐந்து விரல்ல ஒவ்வொரு விரல்கள் ஒவ்வொரு வடிவத்திலே இருக்கின்ற பொழுதும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்களும் உண்டு. நீங்கள் எல்லோருமே இதை பரீட்சித்து பார்க்கலாம். உங்கள் ஒவ்வொருவர் உங்களுடைய வலது கை இந்த ஐந்து விரல்களையும் ஒன்றாக சேர்த்து பாருங்கள். சேர்த்து பார்த்து ஒவ்வொரு விரலாக மேலே தூக்க வேண்டும். நீங்களெல்லாம் செஞ்சு பார்க்கலாம். புலன்களையும் ஒருவழிப்படுத்தி நம் மனதை ஒருநிலைப்படுத்தி இறை சிந்தனையிலே செய்கின்ற பொழுது அவையெல்லாம் நமக்கு நல்ல பலனை எல்லாம் தருகின்ற வகையிலே அமைந்திருப்பது. எல்லாருமாக பிள்ளையாரை நினைச்சுக்கொண்டு அப்படியே ஓம் தோப்பு கரணம் போட்டு வந்தோம் பிள்ளையாரே, தலையில் குட்டுகளும் குட்டி வந்தோம்.
கரணம் போட்டு வந்தோம் பிள்ளையாரே, தலையில் குட்டுகளும் குட்டி வந்தோம் பிள்ளையாரே.
மஞ்சளிலே பிடித்து வைத்தோம் பிள்ளையாரே,
மஞ்சளிலே பிடித்து வைத்தோம் பிள்ளையாரே.
ஆடி மங்களத்தை தந்திடுவான் பிள்ளையாரே,
ஆடி மங்களத்தை தந்திடுவான் பிள்ளையாரே.
தோப்பு கரணம் போட்டு வந்தோம் பிள்ளையாரே, தலையில் குட்டுகளும் குட்டி வந்தோம் பிள்ளையாரே.
தோப்பு கரணம் போட்டு வந்தோம் பிள்ளையாரே.
நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கு. சர்வவிக்னநிவாரணார்த்தம் வல்லவாம்பாசமேத மகாகணபதி அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச பிரார்த்தன நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
ॐ नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमदपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्री वरदमूर्तये नमो नमः।
பிள்ளையார பிடிச்சிருக்கிற பிள்ளையார பூவை போட்டு கும்பிட்டு வெற்றிலை பழம் பிள்ளையாருக்கு தண்ணி எடுத்து பூ எடுத்து கையில் கும்பிட்டு கொள்ளுங்க. எல்லாரும் பூ எடுத்து வச்சுக்கொண்டு மகாவிஷ்ணுவை சர்வலோகைகநாதம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண மகாலட்சுமியை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுங்க. திரும்ப பூ எடுத்து கையில் வச்சு கும்பிட்டு கொள்ளுங்க. மகாலட்சுமியை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கொள்வது. ஓம் யசா பத்மாசனஸ்தாம் விபுலகஞ்சலி பத்மபத்ரா யதாக்கி கம்பீராவர்தனாபித்தனவர்ணமிதா சுப்ரவஸ்திர மம வசதி கிருகே சர்வமாங்கல்யயுக்தா மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச பிரசித்திரஸ்து.
அஸ்துதே.
உடைய தீபத்தை மகாலட்சுமி தீபத்துல பூவை போட்டு கும்பிட்டு கொள்ளுங்க. தீப மகாலட்சுமி நமஹ. எடுத்து நீங்கள் ஒன்றா சொல்லிக் கொள்ளலாம். குங்குமம் வச்சிருக்கிறீங்க தானே? நம்ம எல்லாரும் குங்குமம் எடுக்கணும், இல்லை இல்லாத குங்குமம் எல்லாரும் குங்குமம் இருக்காரு. ஓம் மகாலட்சுமி நமஹ. இப்படி நமஹ சொல்லும் போது எல்லாரும் குங்குமத்தால அப்படி இந்த வெற்றிலை போட்டுக்கணும். ஓம் ராகஸ்வரூபாஷாத்யாய நமஹ.
ஓம் ராகஸ்வரூப பாஷாட்யாதை நமः.
ஓம் குரோதோகாராங்குஜோஜ்வலாய நமஹ.
ஓம் ருதாகாரங்குசோஜ்வலாய நமः.
மனோரூபே கிபோதந்தாய நமஹ.
ஓம் மனோரூபேட்சுபூதண்டாய நமः.
ஓம் பஞ்சதன்மாத்திரதாயகாய நமஹ.
ஓம் மாத்ரசாயகாட்சி நமः.
ஓம் நிஜாருண பிரபாபூரமத்திய பிரம்மாண்ட மண்டலாயை நமः.
ஓம் நிஜாருண பிரபாபூரமச்ச பிரம்மாண்ட மண்டலாயை நமः.
ஓம் சம்பகாசோக புன்னாக சௌகந்தி ரஜதத்வஜாயை நமः.
ஓம்
ஸ்ரீபாகசரன் மீனாபலோச்சனாயை நமः.
ஓம் பத்ரலக்ஷ்மீ பரிவாக சரண்மீனாபலோஜனாயை நமः.
ஓம் நவசம்போ புஷ்பாகநாசாதண்ட விராஜிதாயை நமः.
ஓம் நவச்சம்பக புஷ்பாப நாசாதண்ட விராஜிதாயை நமः. ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுராணி நமः. ஓம் கதம்ப மஞ்சரி கிருப்தகரணபோர மனோகராணி நமः. ஓம் தாடங்க ஜுகலீபூத தபனோடப மண்டலாவர்த்தினி சைலசுதே.
சுரமரவர்ஷிணி தூர்தரவர்ஷிணி துர்முகமர்ஷிணி கர்ஷரதே திரிபுவன போஷிணி சங்கர தோஷிணி கில்பிஷமோஷிணி கோச்சரதே தனுஜதி ரோகிணி திதிசுத போஷிணி துர்மத போஷிணி சிந்துனுதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே. சுரபரவர்ஷிணி துர்தரதர்ஷிணி துர்முகமர்ஷிணி கர்ஷரதே திரிபுவன போஷிணி சங்கர தோஷிணி கில்பிஷமோஷிணி கோச்சரதே தனுஜதி ரோகிணி திதிசுத போஷிணி துர்மத போஷிணி சிந்துனுதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி சுந்தனுதே கிரிவர விந்திய விரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜெயனுதே
பகவதி கேதினி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே.
ஐஷத கண்ட விகண்டித ருண்ட விதுண்டித கண்ட கடாதிபதே ரிபுகஜ கண்ட விதாரண சண்ட பராக்கிரம சுண்ட மிருகாதிபதே நிஜபுஜ தண்ட நிபாதித கண்ட விபாதித கண்ட பதாதிபதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே. நாங்கள் இந்த தீப பூஜையை செய்யக்கூடாதா என்ற ஒரு எண்ணம் வரும். தாராளமாக செய்யலாம். இறைவனை பிரார்த்தனை செய்வதற்கு ஆண் பெண் என்ற பாகுபாடு என்பது கிடையாது. இப்போ பொதுவாக இந்த தீப பூஜை என்றாலே கன்னி பெண்களும் சுமங்கலி பெண்களும் தான் திருவிளக்கு பூசைக்கென்று எல்லா கோயிலிலும் போய் செய்து கொள்வார்கள். காரணம் என்னவென்றால், இவ்வளவு நேரம் அந்த பொறுமையாக அவர்கள் அமர்ந்து இருந்து இந்த பிரார்த்தனைகளை செய்து அவர்கள் பூஜை செய்கின்ற பொழுது அந்த குடும்பத்திலே இருக்கின்ற எல்லோருக்கும் லட்சுமி கடாட்சம் கிடைக்கின்ற வகையிலே இப்போ அவரவர்கள் பூஜை.
அன்பளிப்பாக வழங்க வேண்டும் என்று எங்களுடைய ஆலய பிரதம குருக்கள் கேசவன் ஐயா அவர்களுடைய வேண்டுகோள். எந்த கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணாலும் இதை மட்டும் நீங்கள் உங்களோட இந்து மத நிறுவனத்தால் கொடுக்கணும்னு. அதனால எல்லோருக்கும் இந்த பூஜை செய்தவர்களுக்கு ஸ்ரீ சக்கரம் யந்திரமும் அஷ்டலட்சுமியுடைய படங்கள் போடப்பட்டது, தங்கமுலாம் பூசப்பட்ட யந்திரம். அதோடு அவர்களுக்கு இந்த அம்பாவுடைய அனுகிரகமான சப்தத்துதி உபச்சாரங்களும் இப்பொழுது வழங்கப்பட இருக்கின்றது. ஆலய தர்மகர்த்தாக்கள் வழங்கி வைப்பார்கள். கேசவன் ஐயா வந்து ஆரம்பித்து வைக்க அதன் பின்பு தொடர்ச்சியாக நிர்வாக சபையினர்கள் கொடுத்து வைப்பார்கள். அந்த ஸ்ரீசக்கரம் கவனம் பக்குவமாக வச்சுக்கொள்ளணும்.
நான் அதை கவனிக்கல, போட்டோ.